Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கோதுமை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த போண்டா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கோதுமை மாவில் தான் செஞ்சோன்ட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக ஆயில் இழுக்காது. வாங்க இந்த கோதுமை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது, எந்த கோதுமை மாவு இருந்தாலும் பரவாயில்ல. வீட்டில் ஏதோ ஒரு பாத்திரம், அளவு பாத்திரமா வச்சுட்டு அதில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு கடலை மாவு நான் சேர்த்துருக்குறேன். நம்ம கையிலேயே கூட ஒரு கை ரெண்டு கைன்னு அளந்து போடலாம். அப்போல்லாம் சொல்லுவாங்க பழமொழி, ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம அளந்தே செய்வோம். இப்போது அரிசி மாவு அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை வச்சே நல்லா கலந்துக்கலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இருந்தோம்னா நமக்கு பதமாக வந்துடும். அந்த ஒன்றரை கப் அளந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ ஒரு விஸ்க் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கட்டி எதுவும் இருக்காது. நம்ம கையில் கலந்தோம்னா ரொம்ப நேரம் கரைக்கணும். விஸ்க் இருந்ததுன்னா சீக்கிரமாக கட்டி இல்லாமல் ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்ம கலந்து முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட மற்ற பொருள்லாம் சேர்க்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா பொடி பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நான் சேர்க்குற பொருள் எல்லாம் சேர்க்கணும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு, காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட ஒன்று சேர்த்து போட்டுக்கோங்க, கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் ரொம்ப பொடியாக இல்லை, கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். ஏன்னா அந்த போண்டாவில் அங்கங்கே பெரிய வெங்காயம் நமக்கு தெரியணும். அப்போ தான் சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் போட்டு சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த ஒவ்வொரு பொருளுமே அப்படியே கையிலே வச்சு லைட்டாக நசுக்கி விடுங்க. அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் சேர்த்த பொருள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். கடைசியாக உப்பு சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்தோம்னா அளவு தெரியாது. அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ உப்பு, தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இது ஃபஸ்ட்டு நம்ம கலந்துட்டு செக் பண்ணிவிட்டு கடைசியாக வேணால் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்துக்கோங்க. உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்தாச்சு. உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, அதனால் இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக சோடா நான் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு. உங்களுக்கு சோடா போட விருப்பம் இல்லைன்னா இட்லி மாவு இருந்தால் கூட நீங்கள் சேர்க்கலாம். அதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து கலந்துக்கலாம். ஒவ்வொரு பொருளாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து பேக்கிங் சோடா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு சோடா பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இட்லி மாவு இருந்ததுன்னா ஒரு ரெண்டு கரண்டி இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா உப்பி வரும் இட்லி மாவு சேர்த்தாலும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. உப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம போண்டா பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக போடக்கூடாது. சின்ன உருண்டையாக போட்டால் தான் இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப குட்டியாக இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானோடனே அதுக்கப்புறமா போண்டா போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்துட்டு இருக்கட்டும். அனல் வந்து ரொம்பவும் குறைக்கக்கூடாது. அதாவது நல்லா கொஞ்சம் அனல் இருக்கணும். ரொம்பவும் குறைக்கக்கூடாது, ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான கோதுமை bonda recipe தயாராகிடுச்சு. இது கூட சட்னி எதுவுமே தேவையில்லை. ஒரு கப் டீ அல்லது காஃபி வச்சுட்டு இந்த போண்டா நல்லா சுட சுட சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த bonda recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, Bye. இப்போ ஒரு போண்டா நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இது மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.